திருப்பூர் அருகே வீட்டில் தூங்கிக் கொண்டு இருந்த விவசாயியை காரில் கடத்திச் சென்ற 5 பேர் கொண்ட கும்பலை போலீசார் கைது செய்தனர். திருப்பூரை அடுத்த பெருமாநல்லூரைச் சேர்ந்த விவசாயி ரங்கசாமி நேற்று தனது வீட்டில் இருந்து கொண்டிருந்த போது காரில் வந்த கும்பல் ஒன்று திடீரென ரங்கசாமியை வலுக்கட்டாயமாக தூக்கி காரில் கடத்திச் சென்றது. இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த அக்கம் பக்கத்தினர் போலீசுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். உடனடியாக மாவட்டம் முழுவதும் உஷார்படுத்தப்பட்ட போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். இதை அறிந்த கடத்தல் கும்பல் ரங்கசாமியை பழனியில் விட்டு சென்றுள்ளது. பின்னர் வீட்டிற்கு வந்த ரங்கசாமி போலீசில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திய போலீசார் திருப்பூரை சேர்ந்த சண்முகம் மற்றும் அவரது நண்பர்கள் விவசாயி ரங்கசாமியை கடத்தியது தெரிய வந்தது. இதனை அடுத்து சண்முகத்தின் நண்பர்கள் ஈஸ்வரன், ஸ்டாலின், சதாசிவம் உட்பட 5 பேரை கைது செய்தனர். அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் ரங்கசாமியின் இடத்தை வாங்குவதற்காக கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு 6 லட்சம் ரூபாய் கொடுத்ததாகவும், ஆனால் இடத்தை எழுதி கொடுக்காமல் காலம் தாழ்த்தி வந்த ரங்கசாமி தற்போது நிலத்தின் மதிப்பு அதிகரித்து விட்டதால் கூடுதலாக பணம் கேட்டதால் கடத்தி சென்று எழுதி வாங்க முடிவு செய்ததாக கூறியுள்ளனர். இந்த வழக்கில் தொடர்புடைய சண்முகம் மற்றும் மேலும் சிலரை போலீசார் தேடி வருகின்றனர்.